இதுல பேசலாம் அப்படின்றதுதான் என்னோட நோக்கம். முதல் கேள்வியா, தேவாரம் காவல்துறை உயர் அதிகாரி ஓய்வு பெற்றவர் தேவாரம் வந்து அந்த கள்ளக்குறிச்சி பள்ளி சக்தி பள்ளிக்கு போய் ஒரு விசிட் போறாரு. செய்தியை பாக்குறப்ப அந்த செய்தியில என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, சும்மா அந்த வழியா போனவர் அங்க இருந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசுவதற்காக அங்க வந்து போனாரு. சாப்பாடு தண்ணி இதெல்லாம் கரெக்டா கிடைக்குதா, எந்த பிரச்சனை இல்லையா அப்படின்ற ஒரு செய்தியும் அதுல சொல்லியிருந்தாங்க. ரவிக்குமாரை தேவாரம் சந்தித்தார் அப்படின்ற ஒரு செய்தியும் சொல்லியிருந்தாங்க. அந்த சந்திப்பு எதற்காக நடந்தது, தேவாரம் அங்க எதற்காக போயிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த செய்தி அது ஒரு செய்தியாக்கப்பட வேண்டிய விஷயமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த செய்தி வந்து ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்லுது. அந்த இஷ்யூ தொடர்பான ஒரு கொலை நடந்திருக்கிறது, அல்லது ஒரு மர்ம மரணம் நடந்திருக்கிறது, அதை தொடர்ந்து ஒரு பெரிய கலவரம் நடந்திருக்கிறது. அது தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஆனா அந்த அதிகாரி எதுக்காக இங்க நிக்கிறீங்க, என்ன, ஏன் இவ்வளவு பேர் நிக்கிறீங்களே என்ன அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்டுட்டு போற மாதிரி அந்த இது வர்ணனை வருகிறது. அப்புறமேல இவ்வளவு பேர் நிக்கிறீங்களே, எத்தனை நாள் நிக்கிறீங்க, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, உங்களுக்கு சரியா டிஃபன் கொடுக்குறாங்களா, சாப்பாடு கொடுக்குறாங்களா, காப்பி கொடுக்குறாங்களா, ஏதோ விருந்துக்காக வந்திருக்கிறாங்க அவங்க என்ன அந்த மாதிரி கேட்கிறாரு. உடனே அங்க இருக்க ரவிக்குமார் உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் சரியா ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்களான்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து இத்தனை நாளும் இங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு நான் தான் காஃபி, டிஃபன், சாப்பாடு, தங்குற வசதி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்ப ஒரு குற்றவாளியினுடைய தகவல் ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும், கள்ளக்குறிச்சியுடைய காவல்துறையும் அவருடைய தகவல் அவருடைய சாப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற செய்தியை அந்த ரவிக்குமாருக்கு ஆதரவாக தொடர்ந்து செய்தி போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மின்னம்பலம் செய்தித்தளம் வந்து இணையதளம் வந்து வெளிப்படுத்துகிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அப்ப எப்படி உண்மை வெளிவரும்? ஒரு காவல்துறைன்றவங்க அவ்வளவு தூரம் அவ்வளவு பேரை நிறுத்தி வைக்க வேண்டிய, வெறும் கட்டடத்துக்கு நிறுத்தி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? எங்க வந்து பதட்டமும் இதுவும் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் போலீஸ் பாதுகாப்பு தேவை. ஆனா அவர்களுக்கு போலீஸ் மிரட்டிக்கிட்டு இருக்கு, அவங்களை யாரும் சந்திக்க வந்தாங்கன்னா அவங்க மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து ஒரு குற்றவாளிக்கு ராஜபோகமாக ஒரு மரியாதை கொடுத்து அவருடைய தயவிலேயே போலீஸ் இருந்துகிட்டு இருக்கு. இந்த செய்தி தான் அதுல படிச்சுதான் அவங்களால முடிஞ்சது.
தேவாரம் அவரு கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்களா, அவர் எப்படிப்பட்ட நபர், அவர் வந்து அங்க போறாருன்னா, ஏன்னா அவர் ஒரு செல்வாக்கான ஒரு காவல்துறை அதிகாரி, ஓய்வு பெற்றவர், அவரை சொல்லுங்களேன்.
அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் அதிகார வர்க்கத்துக்கு சேவை செய்கிறவர். அவர் ஒரு கம்பீரமான போலீஸ் ஆபீசர் தான், ரொம்ப சந்தேகம் இல்லை. ஒரு கம்பீரத்துக்கு எடுத்துக்காட்டா இருந்தவர் தான். அவருடைய இமேஜ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகார வர்க்கம் என்ன சொல்றாங்களோ அதை செய்வார். அது அதாவது தருமபுரியில வந்து இளைஞர்கள் வந்து உரிமைக்கான குரல் எழுப்பின போது நக்சலைட்டுன்னு சொல்லி குருவி சுடுற மாதிரி சுட்டுக் கொண்டார். அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண மனித உரிமை செயல்பாட்டாளர்களையும் வந்து கடுமையாக தாக்கினார். அவர்களையும் சேர்த்தே ஒரு நக்சலைட் டீம்ல வந்து இது பண்ணி சுட்டுக் கொள்றதுக்கு முயற்சி பண்ணார். எம்ஜிஆர் ஆட்சியில பெரிய அட்ராசிட்டி எல்லாம் பண்ணியிருக்கார். அவர் வந்து ஒரு நியாயமான போலீஸ் அதிகாரி அல்ல. அவர் வந்து அதிகார வர்க்கத்தின் விருப்பத்துக்குரிய ஒரு மனிதர். அவருடைய இமேஜ் எங்க சரிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகன் திருமணத்துல,
சுதாகரன்,
ஆமா சுதாகரன் திருமணத்துல சசிகலாவும் ஜெயலலிதாவும் வந்து நகையெல்லாம் போட்டுட்டு அந்த ஊர்வலத்தில் நடந்து வருவாங்க. அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இவர் வந்து நடந்து வருவார். அப்ப வந்து உண்டான பாதுகாவலராக அவர் இருந்ததில்லை, அதிகார வர்க்கத்தினுடைய ஏவலாளராக அவர் இருந்தார் என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக அந்த புகைப்படம் மக்களுடைய மனதில் நிலைத்து போய்விட்டது.
அவரு அந்த செய்தியில ரவிக்குமாருக்கு ஏதாவது உதவினா சொல்லுங்க செய்யறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டு வந்தாருன்னு அந்த செய்தியில வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப அது வெளிப்படையாவே இருக்குது, ரவிக்குமாருக்கு உதவி செய்வதற்காகத்தான் வந்து அவர் அங்க போயிருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அதுல இருந்து எழுது.
இல்ல, அது அது அப்படி அப்படி வெளிப்படையாக கேட்கிறாரு. ஒரு குற்றவாளின்னு தெரிந்த ஒருத்தருக்கு, விசாரணை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உதவி வேணும்னா கேளுங்கன்னு அவரால் சொல்ல முடியுது. எப்படி சொல்ல முடியுது? அதை செய்தியாக்கிறவங்களுக்கும் ஒரு வெட்கம் உணர்வே இல்லை. அதை செய்தியாக்குறாங்க. எப்படின்னு எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல இதெல்லாம்.
ஓகே சார், அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த பள்ளியில வந்து நீங்களும் அந்த செய்தியை வந்து வெளியிட்டு இருந்தீங்க, வெடி மருந்து கண்டெடுக்கப்பட்டது மூட்டை கணக்குல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதை வந்து கருஞ்சீரகம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. அது உண்மையிலே கருஞ்சீரகம் தானா? நீங்க என்ன உங்களோட பார்வை என்ன சார்?
சார், இப்ப அந்த பள்ளிக்கூடத்தை வந்து சீரமைச்சிட்டு இருக்கிறாங்க, புனரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பல வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அதுல பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக போலீஸையும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. போலீஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆதரவானவங்க கிடையாது. அதுல ஒரு நடுநிலை தன்மை உள்ளவங்க, யதார்த்தமானவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அந்த தூய்மை பணி செய்யும் போது ஒரு பெரிய மூட்டையை கண்டெடுக்கிறாங்க. அந்த மூட்டையில வெடிமருந்து இருக்குன்ன உடனே டக்குன்னு அவங்க நியூஸை வந்து ஃபிளாஷ் பண்றாங்க. எப்படி அந்த குழந்தை அந்த பிரேத பரிசோதனையில வயிற்றுல வந்து மது இருந்ததுன்றது வந்தது பாத்தீங்களா? அது மாதிரி இமீடியட்டா ஃபிளாஷ் ஆயிடுச்சு. ஃபிளாஷ் ஆன உடனே 2 ஹவர்ஸ் பெரிய அளவுல வந்து விசாரணை வந்த உடனே பத்திரிகையாளர்கள்லாம் என்ன என்ன என்னன்னு கேட்கும்போது டக்குன்னு போலீஸ் அதை மாத்திட்டு, இல்லைங்க அது கருஞ்சீரகம்ங்க, அது வந்து முதல்ல வெடிமருந்து நினைச்சிட்டோமா, ஆனா வெடிமருந்து இல்லை, அது கருஞ்சீரகம் அப்படின்றாங்க. சொன்னதை சொன்னாங்க. அது வேற ஏதாவது ஒரு என்ன ஏதாவது சொல்லியிருந்தா கூட நம்ப முடியும். கருஞ்சீரகம்ன்றது பாத்தீங்கன்னா சித்த மருத்துவ பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, சமையலுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. துணூண்டு கருஞ்சீரகமே ரொம்ப அதிகமான விலை. நீங்க சித்த மருந்து கடையில ஒரு மூட்டை அளவுக்கு கருஞ்சீரகத்தை பார்க்க முடியாது. ஒரு சித்த மருத்துவரை கூட அவ்வளவு வச்சுக்க மாட்டார், ஒரு சின்ன அளவுல தான் வச்சுக்குவாரு. கொஞ்சம் மூளை இருந்தாலே போதுமானது. அது ஒரு மூட்டை அளவுக்கு அங்க இருந்திருக்கான்.
ஹாஸ்டலுக்கு வாங்கியிருக்கலாம் இல்லையா?
ஹாஸ்டலுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா சமையல் பயன்படுத்த மாட்டாங்க.
ஓகே.
அவர் சித்த மருத்துவ கல்லூரி நடத்தினா கூட பரவாயில்ல, ஆனா அந்த கல்லூரியில கூட இந்த மாதிரி இருக்காது. இதுலயே வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. நான் என்ன கருதுறேன்னு கேட்டீங்கன்னா, அந்த பள்ளிக்கூடம் எரிந்தது இல்லையா, அதை வந்து ரவிக்குமார் ஆட்களே எரிச்சிருக்கிறாங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இடைப்பட்ட முறையில ஒரு 2 பத்திரிகையாளர்களுக்கு அவர் பேட்டி கொடுத்தாரு. அதாவது அந்த விஷயம் பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில அந்த பத்திரிகையாளர்கள் சொன்ன விவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க சொந்தக்காரங்களே கலவரம் நடந்த போது அந்த பள்ளிக்கூடத்துல தான் இருந்தாங்க.
70-80 பேர் இருந்திருக்கலாம்.
கூடுதலா சொன்னதான் எனக்கு ஞாபகம்.
இல்ல, ரவிக்குமார் சொன்னது. ஆமா, இருந்ததா வந்து சொல்றாரு. அவங்க சொந்தக்காரங்க ஒரு 500 பேர் இருக்கிறாங்க
இருக்கிறதா சொல்றாரு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலவரம் நடக்குதுன்னா அதுல சம்பந்தப்பட்டவங்க 500 பேர் அங்க இருக்கிறாங்கன்னா ஒண்ணு தடுக்க முயற்சி பண்ணிருப்பாங்க, அல்லது எதிர்க்க முயற்சி பண்ணிருப்பாங்க, அமைதியா இருந்திருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு உணர்ச்சி வந்திருக்கணுமா இல்லையா? அப்ப அந்த 500 பேர் எண்ணிக்கை முன்ன பின்ன இருக்கலாம். அந்த 500 பேர் உறவினர்களா ரவுடிகளா, அல்லது இவருடைய ரவுடிகளா இவருடைய உறவினர்களா தெரியல. அவங்க தான் இதை எரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். ஏன் நம்புறேன்னு கேட்டீங்கன்னா, அங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட பைக்குகளை யார் எரிச்சாங்க? எப்படி எரிஞ்சிருக்கும்? ஸ்கூல் எரிஞ்சதை பத்தி நீங்க வந்து கவலைப்படுறீங்க, பஸ் எரிஞ்சதை பத்தி கவலைப்படுறீங்க, இதெல்லாம் போராட்டக்காரர்கள் தான் எரிச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்க.
அதை
லாஜிக் இருக்கு. ஏன்னா இத தங்களுடைய வாகனங்களை தாங்களே எரித்துக் கொள்வார்களா வந்தவர்கள்,
போராட்டத்துக்கு வந்தவங்க.
அப்ப இந்த கும்பல் தான், ரவிக்குமாருடைய உறவினர்கள் கும்பல் தான் இந்த கலவரத்தை திசை திருப்புவதற்காக இந்த இதை வந்து எரிய வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளே சில பேர் வந்து போராடுற மாதிரி, இந்த போராளிகளை உற்சாகப்படுத்துற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பண்ணதை பார்த்து இவங்க ஓடி போய் அவங்களோட சேர்ந்திருக்கலாம், அவங்க யாருன்னு தெரியாம சேர்ந்திருக்கலாம். ஆனால் இந்த தீ வைப்பினுடைய ஆரம்ப புள்ளி நிச்சயமாக ரவிக்குமாருடைய உறவினர்கள் தான். அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய ஏற்பாட்டில் அவரே தான் எரிச்சிருக்கிறாரு. ஏன்னா நிறைய எவிடன்ஸை வந்து அவர் அழிக்கணும்னு நினைச்சிருக்கிறாரு நான் நினைக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். ரெண்டாவதாக அதை பத்தியே அதிகமா பேசிக்கிட்டு இருக்கனால ஒரு சின்ன கோடு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த கோடை எல்லாரும் வந்துட்டு பெரிய கோடு பேசுவாங்க. அந்த கொலை புகாரை எல்லோரும் மறந்து இதை பேச வைக்கிறதுக்காக திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
ஆமா, அதுதானே பெரிய அளவுல விவாதமும் பின்னாடி ஆனிச்சு. அதுக்கு ஒரு தடயம் மாதிரி இந்த மூட்டை வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத
நிச்சயமா.
அடுத்து என்னன்னா, அந்த பள்ளியினுடைய நடவடிக்கைகள், அவர்களுக்கு அந்த பள்ளி தொடர்ந்து பாத்தீங்கன்னா இவர் நக்கீரன் பிரகாஷ் அங்க செய்தி புனரமைக்கிற பணிகளுக்காக செய்தி சேகரிக்க போறாரு. அவரை வெளிப்படையா ராஜசேகரே ஒரு 15 கிலோமீட்டர் துரத்திட்டு வந்து அவரை அடிச்சு அந்த காரை உடைச்சு அந்த காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். அவருக்கு உடனடியா வந்து பெயில்ல வந்துட்டாரு வெளியே.
ஒரு வெளிப்படையாக கொலை முயற்சியில ஈடுபட்ட அவர்களால் கொலை சந்தேகத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு 90 நாட்கள் வரைக்கும் வந்து இருந்திருக்கணும். 90 நாட்கள் வரைக்கும் அந்த எஃப்ஐஆர் அவங்க போடாட்டி தான் அவங்க வந்து ஜாமீன் கொடுத்துருக்கணும். அவங்களுக்கு அவசரப்பட்டு ஜாமீன் கொடுத்தாங்க, இவங்களுக்கும் வெகு சீக்கிரமா ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
பள்ளி ஓனருக்கும் ஜாமீன் கொடுத்துட்டாங்க,
அவங்களுடைய அடியாட்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து வெளிப்படையாக அவங்க கொலைவெறி தாக்குதல் நடத்தினாங்கன்றது வந்து வெளிப்படையாகவே வந்து பதிவாயிருக்கு, மக்கள் பார்த்திருக்கிறாங்க, பொது வெளியில் நடந்திருக்கு. அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வேகமாக அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது வந்து அதிகார வர்க்கம் அவர்களை வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பின்னடைவுகளை எல்லாம் சரி செய்து அவர்களை காப்பாற்றி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்கான செய்தி அது. எனக்கு நான் இந்த விஷயத்துல என்ன பாக்குறேன்னா, நக்கீரன் வந்து இதை உறுதியா எதிர்த்திருக்கணும். இந்த விஷயத்துல வந்து அவங்க சட்ட போராட்டத்தை வந்து கொஞ்சம் வலுவா நடத்தியிருந்தாங்கன்னா இது இந்த மாதிரி நிலைமை நடந்திருக்காது அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா இப்ப அதுல தாக்கப்பட்ட பிரகாஷ் வந்து இன்ன வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை இருக்கு, அவர் கொஞ்சம் ஏஜ் தானே, அவரும் கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷமாக பத்திரிகை துறையில ரொம்ப அற்புதமா வேலை பார்த்துட்டு வரக்கூடியவர். அவருக்கும் சில பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் அதுல தாக்கப்பட்ட பிற்பாடு வந்திருக்குது. இதுல என்ன ஒரு பெரிய துரதிருஷ்டம்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு ஒரு ரெண்டு இஷ்யூ வந்து தொடர்ச்சியாக நக்கீரங்களை வந்து ஸ்ரீமதி கொலை தொடர்பாக ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்தது. இந்த விஷயத்த, ஸ்ரீமதி கொலை தொடர்பான விஷயத்த தமிழ் ஊடகங்களிலேயே மிகச்சிறப்பாக எக்ஸ்போஸ் பண்ணவங்க வந்து நக்கீரன் தான், ஹார்ட் ஒர்க் கொடுத்தவங்க நக்கீரன் தான். ஆனா இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு சமீபமாக ஒரு மாதமாக அவர்கள் வந்து இதை பத்தி பேசாம ஒரு மௌனம் காப்பதாக எனக்கு தெரிகிறது. எனக்கு மட்டுமல்ல, நக்கீரன் வாசகர்கள் எல்லோருக்குமே அதை ஃபீல் பண்ண முடியுது. இது தொடர்பாக நிறைய பேர் யூடியூப்ல எல்லாம் கூட வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, ஏன் நான் நக்கீரன் அமைதி காக்கிறது அப்படின்னு. நான் நினைக்கிறேன் அவங்க இன்னும் கொஞ்சம் செய்திகளை சேகரிச்சு இதை வந்து எஃபெக்டிவா சொல்றதுக்காக கூட அந்த மௌனமா இருக்கலாமோ என்னமோன்னு தெரியல. பட் நிச்சயமாக நக்கீரன் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. பல விஷயங்கள்ல அவங்க வந்து தொடர்ச்சியாக இயங்கியிருக்கிறாங்க. இதுலையும் இயங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், எதிர்பார்ப்பு.
ஓகே சார். அடுத்து இந்த பாதிக்கப்பட்ட இந்த தரப்பு இந்த பெற்றோர், குறிப்பாக ஸ்ரீமதியினுடைய அந்த தாயார், அவங்க வந்து டிஜிபி கிட்ட புகார் கொடுத்தாங்க, எங்களையே குற்றவாளியாக மாற்றுவதற்கான முயற்சி நடக்குது. இப்படி 2 முறை சந்திச்சு கொடுத்தாங்க. ஒரு முறை வந்து கார்த்திக் பிள்ளை, அது போல அவங்க மேல பரப்புற அவதூறுகள் சம்பந்தமாகவும், அடுத்து அவர்களையே இதுல வந்து பலியாக்குவதற்கான அந்த முயற்சிக்காகவும் கொடுத்தாங்க. அதை எப்படி காவல்துறை வந்து கையாளுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அது இந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட ஒண்ணு.
நிச்சயமா. சார், கார்த்திக் பிள்ளை அப்படின்றது வந்து இந்த ஸ்ரீமதின்ற குழந்தை வந்து இவர்களுக்கு பிறந்ததே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு பொய் செய்தியை வந்து வீடியோவா போட்டாங்க. இப்போ அந்த அம்மா ஆதாரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இது எங்க குழந்தை தான், கணவன் மனைவியாக 2 பேரும் போய் தாய் தகப்பன் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் மேல இத்தனை நாளா நடவடிக்கை இல்லை சார். 2 மாசங்கள் ஆயிடுச்சு, அந்த புகார் மேல வந்து நடவடிக்கை இல்லை. அதனால ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லி அந்த அம்மா போறாங்க. போனா அப்பயும் வந்து டிஜிபி ரெஸ்பான்ஸ் கொடுக்காம கொஞ்சம் எரிஞ்சு விழுந்து பேசியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்ப இதை பார்க்கும்போது ஆமா, இதை பார்க்கும்போது அவர் நிச்சயமாக மிக உறுதியாக அந்த பள்ளிக்கூட தரப்பு கீழே ஆதரவாக இருக்கிறார்.
அந்த அம்மா கிட்ட,
ஆரம்பத்துல தான் அப்படி தவறுதலாக நின்னாரு. அப்புறம் உண்மை தெரிய வந்துட்டு பிற்பாடு அவர் வந்து ஒரு நடுநிலைமையான அளவுக்கு வந்து ஒரு உண்மையான விசாரணைக்கு வந்து வருவாரு, ஒரு நல்லது செய்வாரு அப்படின்ட்டு எல்லா தமிழக மக்களும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஒரு அட்டூழியமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அயோக்கியனை வந்து இதுவரைக்கும் விசாரணையும் பண்ணல, கைதும் பண்ணல. ஏன்னா அதை வந்து நீங்க என்ன அந்த மாதிரி இருக்கீங்க, இது இந்த மாணவி மரணம் தொடர்பான விசாரணை சரியான முறையில போய்கிட்டு இல்லை. என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்ரீமதியினுடைய உறவினர்களுக்கு தான் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய செல்போனை பறிக்கிறாங்க, சொன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க. அது ரொம்ப ஏழை எளிய மக்கள், அந்த மக்களை வந்து பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் நீங்க வந்து இந்த அநீதியை தட்டி கேட்காதீங்க, பேசாம அமைதியா போயிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாக்குதலை வந்து காவல்துறையில் இருக்கிறவங்க ரவிக்குமாருக்கு ஆதரவாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த விசாரணை இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இவங்க போய் முதலமைச்சரை சந்திச்சு பேசுறாங்க. அப்ப முதலமைச்சர் வந்து நியாயமான விசாரணைக்கு வந்து நிச்சயமாக எங்களுடைய அரசு ஒத்துழைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா எதுவுமே நடக்கல. அந்த அந்த குழந்தை உடம்புல கடைசியா போட்டிருந்த அந்த நகைகள் கூட இன்னும் அந்த அம்மாட்ட ஒப்படைக்கப்படல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை அவங்க குழந்தை தானான்ற மாதிரி அவங்களுடைய இதை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படிலாம் வந்து முயற்சி பண்ணாங்க. ஆமா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
ஆமா, ஒத்துழைக்க மறுத்த பெற்றோர் அப்படிங்கிற ஒரு செய்தியை போட்டாங்க.
பெற்றோர் இப்படி எல்லாம் செய்தி போடுறாங்க. அப்ப இது வந்து ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது சார். இது வந்து நான் சொல்றேங்க, தமிழ்நாட்டு மக்களுடைய ரொம்ப மனதை வந்து உலுக்கிய ஒரு சம்பவம் அந்த குழந்தையோட மரணம்ன்றது வந்து இன்ன வரைக்கும் யாராலையும் மறக்க முடியாத ஒரு ஆழமான எதிர்பார்ப்பை எல்லோருக்கும் இதில் நீதி கிடைக்க வேண்டும், உண்மை வெளிப்பட வேண்டும், உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அந்த உறுதியான எண்ணம் வந்து லட்சோப லட்ச தமிழக மக்களுக்கு இருக்கு. ஆனால் அது அரசாங்கத்துக்கும்